அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, மக்காவோட சிறப்புகளை பற்றி சொல்ல போறேன். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல மக்காவை பற்றி நிறைய சொல்லிக்கிறான். அதில் ஒன்று வந்து என்னன்னா, சவுதி அரேபியாவில் ரெட்டை கிப்லா அப்படின்னு ஒரு பள்ளிவாசல் இருக்கா. அங்கே வந்து எல்லாரும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுவிட்டு இருக்கப்போ சடனாக திரும்பி மஸ்ஜிதுல் ஹராமா பார்த்து தொழுவ ஆரம்பிச்சிட்டா. அதுதான் நம்ம இப்பயும் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஆதம் நபி காலத்துல இருந்த வருமானத்தை வச்சு ஆதம் நபி இதை கட்ட ஆரம்பிச்சாகா. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி காலத்துல இருந்த வருமானத்தை வச்சு இப்ராஹிம் நபி இதை கட்ட ஆரம்பிச்சாகா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்காவோட வாசலுக்கு பதிலாக ஹஜ்ருல் அஸ்வத் கல் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது வந்து சொ- சொர்க்கத்துலேருந்து வந்துச்சு, ரொம்ப பளபளன்னு இருக்கு அப்படிலாம் இல்லை. அது போர் செய்யும் போது சிதர்னு அதை பதிச்சு வச்சுக்கிறா. அதை முத்தம் கொஞ்சினா பாவங்கள் கழியும், அதுல முத்தம் கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாயிருச்சு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உமர் அலி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கல்லை முத்தம் கொஞ்சில நான் பார்த்தேன், இதோட ஹதீஸ் முஸ்லீம்ல இருக்கு அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து மக்கா இப்ராஹிம் அப்படின்னு சொல்லுவா. இங்க வரவன் எல்லாம் ரெண்டு ரக்கா தொழுட்டு போவா. அது ஃபர்லி இல்ல சுன்னத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவுனதுனால எல்லாரும் தொழுவுறாங்க. இப்ப மக்காவை ஏழு தாட்டி சுத்தி வர்றதை நம்ம தவாப்னு சொல்றோம். மக்காவை சுத்தி வரும்போது எல்லாரும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் அப்படின்னு சொல்லி மக்காவை ஏழு தாட்டி சுத்தி வருவா. இப்ப நம்மளோட முன்னாடி உள்ள மக்கா எதை நோக்கி தொழுவிட்டு இருந்தான்னா, அது மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளியை நோக்கி தொழுவிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தான் இப்ராஹிம் நபிலாம் வந்து இப்ராஹிம் நபி மக்காவை ரீபில்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை தூக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆஹ் இதோட நான் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் இந்த மிஹ்ராஜ் பயணம். இந்த மிஹ்ராஜ் பயணத்துடைய ஸ்டார்டிங்ல எப்படி வரும்டா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயிப் நகருக்கு இஸ்லாத்தை பரப்ப சென்றாங்க. அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் புராக் என்ற ஒரு வாகனத்தை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இந்த புராக் வாகனம் என்னவென்றால் கோவேரி கழுதையை விட பெரிதாகவும் குதிரையை விட சிறிதாகவும் இருக்குமாம். அது எந்த அளவு தூரத்தை பார்க்கிறதோ அதை செல்லக்கூடியதுதான் இந்த மிஹ்ராஜ் பயணமாம். இந்த புராக் வாகனத்தின் மேல் ஏறிக்க கூறி மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பல தொலைவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அல் அக்ஸாவிற்கு அழைத்து சென்றார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய ஏழு வானத்திற்கும் அழைத்து சென்றார்கள். அதில் ஒன்னாவது வானத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சலாம் கொடுத்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு பக்கம் சிரித்த முகமாகவும் இன்னொரு பக்கம் அழுத முகமாகவும் இருந்தது. ஏனெனில் அவர்களுடைய ஒரு பக்கம் நல் நல்லவர்களும் இன்னொரு பக்கம் கெட்டவர்களும் இருக்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சலாம் கொடுத்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சகோதரனும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனாகவும் நபியாகவும் இருக்கக்கூடிய உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு இரண்டாவது வானத்துக்குள் நுழைந்தார்கள். இரண்டாவது வானத்தில் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். இவர்கள் இருவருக்கும் முகமது நபி சலாம் கொடுத்தார்கள். இவர்கள் இருவரும் சகோதரனும் நபியாக இருக்கக்கூடிய உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு மூணாவது வானத்துக்குள் நுழைந்தார்கள். மூணாவது வானத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சலாம் கொடுத்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சகோதரனும் நபியாக இருக்கக்கூடிய உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு நாலாவது வானத்திற்குள் நுழைந்தார்கள். நாலாவது வானத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சலாம் கொடுத்தார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சகோதரனும் நபியாக இருக்கக்கூடிய உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் என்று கூறினார்கள். இதற்கு பிறகு ஐந்தாவது வானத்துக்குள் நுழைந்தார்கள். ஐந்தாவது வானத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சலாம் கொடுத்தார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சகோதரனும் நபியாக இருக்கக்கூடிய உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு அதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூட்டிட்டு போனாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சலாம் கூறினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சகோதரனும் நபியாக இருக்கக்கூடிய உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் என்று கூறினார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின் திரும்பும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அழுதாங்க. ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது இதுக்கு முன்னாடி வந்து சமுதாய மக்களை விட உங்களோட சமுதாய மக்கள் தான் அதிகமா சொர்க்கம் செல்பவராக இருக்கிறாங்க என்று கூறினார்கள். அதற்கு பிறகு ஏழாவது வானத்துக்குள் நுழைந்தார்கள். ஏழாவது வானத்தில் அல்லாஹ்வுடைய உற்ற தோழனாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சலாம் கொடுத்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சகோதரனும் நபியாக இருக்கக்கூடிய உங்களோட வரவு நல்வரவாகட்டும் என்று கூறினார்கள். அதற்கு மேல் சித்ரத்துல் முன்தஹா என்ற இந்த இலந்தை மரம் இருக்கக்கூடிய இடத்திற்கு அழைத்து சென்றார்கள். இந்த இலந்தை மரம் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கனிகள் வந்து ஹஜர் நாட்டு பானைகளை போல இருக்குமா. அதில் இருக்கக்கூடிய அந்த இலைகள் யாரையும் ஒரு காது போல இருக்குமா. முக்கியமானது என்னன்னா நாங்க பேசுற அனைத்தையும் கேட்கக்கூடியதா இருக்கா இந்த சித்ரத்துல் முன்தஹாவுடைய இலைகள். இந்த சித்ரத்துல் முன்தஹாவை சுற்றி தங்க நிறத்தில் வெட்டி கிளைகள் ஓடிக்கொண்டு இருக்குமாம். அதற்கு பிறகு அதில் இருந்த வேர்களிலிருந்து நாலு நதிகள் ஓடிக்கொண்டிருக்குமாம். இரண்டு நதிகள் உலகத்தில் உள்ள நதிகளும் இரண்டு நதிகள் வந்து சொர்க்கத்தில் உள்ள நதிகளும் ஆகுமா. அதில் உலகத்தில் இருக்கக்கூடிய நதி வந்து நைல் நதி மற்றும் யூப்ரடீஸ் நதி. அப்புறம் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நதிகள் வந்து சல்சபில் நதி மற்றும் கௌசர் நதி. அதற்கு அதற்கு பிறகு அல்லாவிடம் அதற்கு பிறகு பால் மற்றும் திராட்சை மது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. முகமது நபி பால் அருந்தாங்க. அதற்கு பிறகு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் அனுப்பப்பட்டார்கள். இவர்கள் இருவரும் எவ்வளவு நெருக்கமாக நின்று பேசினாங்கண்டா, இந்த ரெண்டு விரல்கள் அளவு நெருக்கமாக நின்-, இரண்டு விரல்கள் அளவு நெருக்கமாக நின்று பேசினாங்க. அல்லாஹ் முதலாவதாக ஐம்பது வேளை தொழுகையை கொடுத்தான். அதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஐந்து ஐந்தாக குறைக்க கூறி கடைசியில் ஐந்து வேளை தொழுகையை நம்மளுக்காக எடுத்து வந்தான். பார்த்தீர்களா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நடு ஆற்றில் சென்று மஸ்ஜித் அல் அக்ஸாவுக்கும் சென்று எல்லா நபிமார்களுக்கும் சலாம் கொடுத்து சித்ரத்துல் முன்தஹாவை பார்த்து பாலை அருந்து அல்லாஹ்விடம் சென்று நம்மளுக்கு ஐந்து வ-, ஐந்து வேளை தொழுகை எடுத்து வந்தாங்க தானே. அந்த தொழுகைகளை தொழுது நாம் நன்மை வாங்க கூடியவர்களாக இருப்போம் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.